அன்புமணி ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அன்புமணி ராமதாஸ் அவர் சீமான் மேல மிக கடுமையா கோவப்பட்டிருக்காரு. சீமான் மாதிரி தப்பு பண்றவங்களை எல்லாம் கூட்டு வச்சு நான் ஆட்சியில் இருந்தேன் அப்படின்னா கூட்டு வச்சு அறுக்க வேண்டியதை அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி காட்டமா பதில் சொல்லியிருக்காரு. பதில் சொல்லியிருக்காரு பதில் சொல்லியிருக்காரு வீரப்பன் மகளுக்கு அடுத்து அன்புமணி ராமதாஸ் சீமானுக்காக களம் கண்டிருக்காரு. அதாவது சீமானை ஆதரிச்சிருக்காரா எதிர்த்திருக்காரா அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால் வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். அன்புமணி ராமதாஸ் பேசின ஒரு வீடியோ கிளிப் பார்த்தோம். என்ன அப்படின்னா, இப்போ இந்த சமூகத்துல நடக்கிற பாலியல் குற்றங்கள் எல்லாம் நினைச்சு வேதனைப்பட்டு ரொம்ப கோவப்பட்டு சின்ன பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு வன்கொடுமை பண்ணிடுறானுங்க. அவனுங்களெல்லாம் நான் ஆட்சியில் இருந்தா, நம்ம ஆட்சி இருந்தா, என் கையில அதிகாரம் இருந்தா கூட்டு வந்து அறுத்து விட்டுருவேன், கட் பண்ணிடுவேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோ கோவமா ஆவேசமா பேசினார். இந்த மாதிரி குற்றங்களே நடக்காது, இந்த ஆட்சி தான் சரியா நடவடிக்கை இல்லை போங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சமூகத்துல நடக்கிற பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு, குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு எதிராக அவ்வளவு பொங்கு பொங்குனார். நீங்களும் கூட பாருங்க.
தமிழ்நாட்டிலே இன்னைக்கு சட்டமும் கிடையாது, ஒழுங்கும் கிடையாது. பெண்கள் தனியாக பாதுகாப்பாக எங்கேயும் போக முடியாத ஒரு சூழல். கொடுமைகள். ஐந்து வயது அப்பா, அந்த மிருகம் என்ன பண்ணலாம்? அந்த மிருகத்தை சொல்றாங்க கொன்னுடணும். அவ்வளோ கோவம், ஆத்திரம், அவ்வளோ கோபம் வருது. எட்டு பேர் சேர்ந்து ஒரு குழந்தைய பாலியல் வன்கொடுமை, ஏழு பேர் சேர்ந்து ஒரு கல்லூரி பெண்ணை கற்பழிக்கிறது. இது நான் நினைச்சேன் இது பீகார், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேச இல்ல, நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல நடக்குதுன்னா இதை நடக்க விடணுமா? விட முடியுமா அவங்கள? எந்த பயம் இல்லை அவனுங்களுக்கு, இந்த பயம் இல்லை. நம்ம நானு நான் மட்டும் ஆட்சியில இருந்தேன்னா நான் அதெல்லாம் வேற மாதிரி பண்ணிடுவோம், வெட்டிடணும். வெட்டி அவன் வயதுல நினைக்க மாட்டான். அதுக்கப்புறம் எவனா பண்ணுவானா, ஐயோ இவனுக்கு வெட்டிடுவானுங்கடா, அந்த பயம் வரணும். இல்ல இப்ப பயம் இல்ல. ஏன்?
இந்த வீடியோ கிளிப் பார்த்து முடிச்சு அந்த சூடு ஆடுறதுக்கு முன்னா அதுக்குள்ளேயே இன்னொரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, சீமான அரசு அச்சுறுத்துது அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. யாரு? அன்புமணி சொல்றார், அவர் பதிவு பண்றார். சீமானை வந்து அரசு அச்சுறுத்துது, தலைவர்களை இந்த மாதிரி அச்சுறுத்தக்கூடாது, இது திமுகவோட, அதாவது திமுக கண்டிக்கிறார். அந்த நியூஸ் கார்டு கூட நம்ம போறோம் பாருங்களேன் அப்படின்னு ஒரு செய்தியை விடுறார். இதுல எது உண்மை அப்படின்னு நீங்களே எடுத்துங்களேன். இப்போ பாலியல் குற்றம் பண்ணா பாமக ஆட்சியில் இருந்தா அன்புமணி அன்புமணி ஆகிய நான் அப்படின்னு முதலமைச்சர் ஆயிருந்தா நான் கட் பண்ண வேண்டியதை கட் பண்ணிடுவேன், இனிமே எவனும் இந்த தப்பு பண்ண மாட்டான், பயம் வரும் அவங்களுக்கு, ஐயோ இவனுக்கு கட் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னது உண்மையா? இல்ல சீமானுக்கு ஆதரவா பேசுனது உண்மையா? எது உண்மை? இப்போ இங்க இவர் சீமானுக்கு ஆதரவா, சீமான் என்ன குற்றம் பண்ணியிருக்காரு? சீமான் விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண்ணோட பரஸ்பர புரிதலோட திருமணம் பண்ணிக்கிறதா ஆசை காட்டி அந்த பெண்ணோட வாழ்ந்திருக்கார், கணவன் மனைவியா வாழ்ந்திருக்கார். இன்னைக்கு பாதிக்கப்பட்ட பெண் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து தொடர்ந்து புகார் கொடுத்திருக்கு. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவோட ஆசீர்வாதத்துல ஜெயலலிதாவுக்கு ஓட்டு கேட்டதுனால அந்த புகார் கிடப்புல போடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா சமாதானம் பேசி காசு கொடுத்து அப்படின்னு இடையில இடையில கேப்ல அந்த அம்மா பேசும், சமாதானப்படுத்துவாங்க, பணம் கொடுப்பாங்க, இப்படின்னு டீலிங் போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ க இறுதியா திரும்பவும் கம்ப்ளைண்ட் கொடுக்க அந்த அம்மா போயிடுச்சு. இந்த கம்ப்ளைண்ட்டை குவாஷ் பண்ணணும், அந்த கம்ப்ளைண்ட்டை திரும்ப பெறணும், இல்லை அதை ஒண்ணுமில்லாம ஆக்கணும், அது அவதூறான கம்ப்ளைண்ட்டுன்னு சீமான் தான் அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் பண்றாரு. அப்படி அதை விசாரிக்கும் போது நீதிமன்றம் என்ன சொல்லுது, இது முகாந்திரம் உள்ள வழக்கு, பெண்ணுக்கு எதிராக இப்பேற்பட்ட பாலியல் வழக்கை நாம ரொம்ப சாதாரணமா கடந்து போயிட முடியாது, ரத்து பண்ணிட முடியாது, இந்த வழக்கை விசாரிச்சு முடிக்கணும்னு காவல்துறைக்கு உத்தரவு போடுது. நீதிமன்றம் தான் காவல்துறைக்கு உத்தரவு போடுது. காவல்துறை விசாரணைக்கு சீமான் அழைக்குது, சீமான் விசாரணைக்கு ஒத்துழைக்கல, அதனால சம்மன் அனுப்புது. காவல்துறைக்கு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள விசாரிச்சு முடிக்கணுங்கிற நெருக்கடி இருக்கு, அதனால சம்மன் அனுப்புறாங்க, ஒட்டுறாங்க, அந்த ஒட்டுறதை கிழிக்கிறாங்க, அது அவச அரெஸ்ட் பண்றாங்க. இப்படிதான் இந்த விவகாரம் தொடருது. இதுல திமுகவை சம்பந்தப்படுத்தி அந்த பொறுக்கி கும்பல் பேசிக்கிட்டு இருக்கு, சீ சீமான் கும்பல். சம்பந்தம் இருக்கு இல்ல அதெல்லாம் அவங்க விவகாரம். இப்போ நம்ம அன்புமணி ராமதாஸ் வருவோம். நடந்த நிகழ்வு இது, பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்க, புகார் கொடுத்தாங்க, டெய்லியும் வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க நீதி வேணும்னு இன்னைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணை பாலியலா சுரண்டி ஏமாத்தி இன்னைக்கும் அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட நிலையில கதறிக்கிட்டு இருக்கு, நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அந்த பெண்ணுக்கு சார்பா பேசாம சீமானுங்கிற பொறுக்கிக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர், அதெல்லாம் கூட விடுங்க, நான் முதலமைச்சரா இருந்தா தப்பு பண்ண உடனே கட் பண்ணிடுவேன், அறுத்துருவேன் அப்படின்னு சொன்ன தலைவர் வந்து என்ன சொல்றாரு, சீமானுக்கு முட்டு கொடுக்குறாரு. ஐயோ அரசு தலைவர்களை அச்சுறுத்த பாக்குது அப்படின்னு. அந்த பொறுக்கி பையன் தலைவர் அவன், ஏன் சீமானுங்கிற பொறுக்கி புறம்போக்கு தலைவன் அவன், அவன் எவ்வளோ கேடு கெட்டவன் அப்படிங்கிறது இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும். அப்பேற்பட்ட கேடு கெட்ட பொறுக்கிக்கு ஆஹ் நான் முதலமைச்சரா இருந்தா அறுத்துருவேன்னு சொல்ற அன்புமணி ராமதாஸ் வந்து முட்டு கொடுக்குறாரு. அப்போ எந்த விஷயத்திலையும் எந்த விஷயத்திலையும் உங்ககிட்ட நேர்மையான கருத்தே இல்லை, முரண்பாடு இல்லாத கருத்தே இல்லை. ஒவ்வொன்று விஷயத்துக்கும் எப்படி உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்ட சீமானும் அதே தான், நீங்களும் ஒவ்வொரு மேடை பேச்சுக்கும் இன்னொரு மேடை பேச்சுக்கும் உங்க பேச்சுக்கு நீங்களே முரண்படுறீங்க. அதே போலதான் சீமான் காலையில ஒண்ணு பேசுவான் பொறுக்கி பையன், மதியம் ஒண்ணு பேசுவான் பொறுக்கி பையன், இரவு ஒண்ணு பேசுவான் பொறுக்கி பையன். பிரஸ் மீட்லயே வாழ்ந்துகிட்டு இருப்பான், மாத்தி மாத்தி அவன் சொன்னதுக்கு அவனே மாத்தி மாத்தி பதில் கொடுத்துக்கிட்டு இருப்பான். இப்படி நீங்க யார் யாரை குழப்புறீங்க, யாரை ஏமாத்துறீங்க, யாரை ஏமாத்தி அரசியல் பண்றீங்க? இங்க நான் முதலமைச்சரா வந்ததுன்னே பெண்களை பாதுகாத்துருவேன், அறுத்துருவேன். இங்க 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 உடனே முதலமைச்சர், அப்ப முதலமைச்சரா இருந்தா பெண்களை பாதுகாப்பீங்க போல, முதலமைச்சரா இல்லாத வரைக்கும் இந்த மாதிரி பாலியல் குற்றம் பண்ற பொறுக்கிங்களுக்கும் புறம்போக்குங்களுக்கும் ஆஹ் துணை நிற்பீங்க போல. அதுதான் உங்களோட ஸ்டாண்டா? பதவி இருந்தா பாதுகாப்பு, பதவி இல்லைன்னா ஆஹ் குற்றம் செய்யறவனுக்கு பாதுகாப்பு. உங்களை எப்படி இந்த மக்கள் நம்பும்? எப்படி நம்பணும்? நாங்க எப்படி நம்புறது? பதவி இல்லாதப்பவே உங்க நேர்மை அவ்வளோ பெரிய கேள்விக்குறியாகுது. பதவி கொடுத்து உங்களுக்கு வேற நாங்க நீங்க அறுக்குறீங்களா இல்லையான்னு வேற நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? அன்புமணி ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஆனதுனே இப்படியெல்லாம் பண்ணிடுவாருன்னு நம்பிக்கிட்டு இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த கேள்வி. நீங்களே அவர்கிட்ட கேள்வி கேட்டு பதிலை பெற்றுக்குங்க. இப்படி முரண்பாட்டோட மூட்டையா தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கு. மிகப்பெரிய முரண்பாடுகள் நிறைஞ்ச கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. அந்த கட்சியை உண்மையா நம்புற நீங்க அவங்க கிட்ட கேள்வி எழுப்புங்க, கேள்வி எழுப்பி பதிலை பெறுங்க. மக்களுக்கான அரசியல் கட்சியா அரசியல் தளமா தான் எந்த ஒரு தலைவரும் இயங்கணும். மக்களுக்கு எதிராக செயல்படும் போது அந்த தொண்டர்களே கேள்வி எழுப்புங்க. இன்னைக்கு எப்படி சீமான் பெண்களுக்கு எதிராக அவ்வளவு கொச்சையா ஆபாசமா பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாரும் பொதுவெளியிலிருந்து அந்த கட்சியில் உள்ள பெண்கள் கேள்வி எழுப்பணும், கட்சியை விட்டு வெளியேறணும்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஏன் அந்த அந்த பொறுக்கி பையன் பேசுறது ஏதோ ஒரு கட்சிக்கு எதிராக கிடையாது, ஒரு தனிநபருக்கு எதிர எதிராக கிடையாது, ஒட்டுமொத்த பெண்களுக்கு எதிராக அப்படிங்கிற மாதிரி. அப்படியா அப்படியா தான் நீங்க பாமகவையும் அணுகணும். பாமக தலைவர் ஒரு ஒரு இடத்துல வந்து நான் பெரிய நேர்மையான ஆட்சியை கொடுத்துருவேன், தப்பே பண்ண முடியாதுங்கிறாரு. இங்க வந்து தப்பு பண்ண பொறுக்கிக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காரு. எது உண்மைன்னு நீங்க போய் உங்க தலைவர்கிட்ட கேளுங்க. நியாயமான நேர்மையான பதில் கிடைச்சா தொடருங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க. சாதி கீதி எல்லாம் பார்க்காதீங்க. நல்லது எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற தலைவரால மட்டும்தான் தான் சொந்த சாதிக்கும் நல்லது நினைக்க முடியும். சாதியா பேசுற எந்த தலைவனாலையும் தான் சொந்த சாதிக்கே உண்மையா இருக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.